ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் அப்துல் கரீம் பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ROWTHIRA PARAVAI two point O அப்படின்ற ஒரு திருப்பியும் ஒரு புது சேனல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது ஒரு மூணாவது சேனல் நினைக்கிறேன் யூடியூப்பில். தொடர்ந்து நம்ம சேனல் ஸ்ட்ரைக் ஆகிட்டே இருக்குது. அதனால் திருப்பியும் மீண்டும் மீண்டும் முயற்சியாக அதனால் ஓப்பன் பண்ணுறேன். இந்த சேனல் வந்து ஒரு ஒரு நார்மலான ஒரு யூடியூப் சேனலாக இல்லாமல் புதுசாக வரக்கூடிய சேவல் கலை கற்றுக்கணும்னு நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு சேனலாக இருக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இருக்கும். இனி வரும் காலங்களில் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், சேவல் கலையை ஜீரோலேருந்து எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்த எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு எடுத்து சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் மிக விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.